நன்றி விட வேற என்ன வார்த்தை இருக்கு?
ஆனா நீங்க அழுறத ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பின எல்லாருமே. சரி, யாருக்கு ரொம்ப பிடிக்கும் சாக்லேட்?
சாக்லேட் வந்து என்னோட மச்சாளுக்கு பிடிக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
பிறந்த நாள் நாட்டுல ஆனந்த கண்ணீரா இருந்தாலும் சரி கண்ணீரா இருந்தாலும் வரக்கூடாது. எப்பவும் நம்ம சந்தோஷமா இருக்கணுமே.
கிடக்குறாத.
ஹலோ, வணக்கம் அண்ணா.
வணக்கம்
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
சுரேஷ்.
சுரேஷ். சரி, சுரேஷ் அண்ணாக்கு இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக யாரோ ஒரு அன்பான ஒரு உறவு அழகா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
Thank you.
சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. சரி, ஆனா இளமாள் மாதிரி இருக்கீங்க. சரி, ஓகே. ஆனா உங்களை பார்த்து நாற்பத்தி ரெண்டு வயது சொல்ல மாட்டாங்க. அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை,
இல்லதானே, பாத்தீங்களா? சரி, நாற்பத்தி ரெண்டு வயதுன்றீங்க, நம்ப முடியல. ஆனா சரி, நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு அழகான பிறந்த நாளா ஒரு மகிழ்ச்சிகரமான பிறந்த நாளாவும் அமையணும் என்று சொல்லி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. ஒரு அழகான கேக், ஒரு அழகான பலூன் டெக்கரேஷனோட அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த கேக் இந்த பிறந்த நாள்ல கட் பண்ணட்டுமா வந்து அனுப்பியிருக்காங்க. யார் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
லண்டனில் இருக்கிறாங்க மச்சான், என்னோட அத்தான் வசீகரன்
லண்டன்ல யார் இருக்காங்க?
மச்சான்.
மச்சான் வசீகரன்.
ஆ
ஆஹ் இது லண்டன்ல இருந்து வரவே இல்லையே.
இப்படியா பையன் அனுப்புகிறேன்னா என் ஒய்ஃப் தான் அனுப்புகிறேன்.
இங்க இருந்து அனுப்புறேன்னா ஒய்ஃப் தான் அனுப்பியிருப்பாங்க. ஒய்ஃபுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அதுக்கு பிறகு சொல்லுங்க சரியா யார் இதை அனுப்பினாங்கன்னு. சரி, எல்லா சமயத்திலையும் நிறைய இனிப்பு சாப்பிட்டுருப்போம். ஆனா பிறந்த நாள்ல இனிப்பு சாப்பிடுறன்றது எப்பவுமே ஒரு ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பி இருக்காங்க. சரி, யாருக்கு ரொம்ப பிடிக்கும் சாக்லேட்?
சாக்லேட் வந்து என்னோட மச்சாளுக்கு பிடிக்கும். லண்டனில் தான் நான் வாங்கியிருக்கேன்.
உங்களோட மச்சாளுக்கு பிடிக்கும் சாக்லேட்.
அவ அவளுக்கு சுவாந்தி
அவட பேர் என்ன? சுகந்தி. சரி, அப்ப உங்களோட ஒய்ஃபுக்கு பிடிக்காதா இந்த சாக்லேட்?
அவளுக்கும் பிடிக்கும். ஆனால் அவள் தான் இப்படி செய்வான்னு யோசிக்கிறேன்.
ஆ, அப்ப எப்படி போகுது பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாம்? வேலையோட போகுது போல.
இல்லை, நான் பிறந்த நாளுன்னு எனக்கு தெரியாது, நான் தெரியப்படுத்திட்டேன்.
நான் இது மறந்துருக்கல.
மறந்துட்டீங்களோ பிறந்த நாளை?
என்னன்னு சொல்றது, எனக்கு அந்த இப்படி சர்ப்ரைஸ் கிடைக்குமென்னு யோசிக்கல நான்.
சரியா, பிறந்த நாள்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வர மாதிரி யோசிக்கல.
இல்லை யோசிக்கல.
சரி, திடீரென்று இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக இப்படி அனுப்பி விட்டுருக்காங்க இன்றைய நாள்.
சந்தோஷமா இல்லை, இது கண்ணீர் தான் வருது, ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர் எதிர்பாராம வந்தபடியான்னு நினைக்கிறேன் என்ன?
ஆறாம் ஆ
சரி, ஓகே. ஆனா பிறந்த நாள் நாட்டுல ஆனந்த கண்ணீரா இருந்தாலும் சரி கண்ணீரா இருந்தாலும் வரக்கூடாது. எப்பவும் நம்ம சந்தோஷமா இருக்கணும் என்ன?
வரக்கூடாதோ.
ஆஹ் உங்களுக்காக இன்னும் ஒரு அன்பு பரிசு அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம் என்ன? ஷர்ட் அனுப்பியிருக்காங்க.
இது என்னோட வைஃப் தானே.
ஷர்ட்டை பார்த்தோன்னே இப்ப வைஃப் என்று சொல்றீங்க? ஆ,
இது அதை தானே எடுத்திருப்பாங்க. என்ன போனது ரெண்டு தரம் உடுப்பு எப்படியும் அவ எடுத்திருப்பா, அதை கிஃப்டா தருவான்னு நான் யோசிக்கிறேன்.
அப்படியா? ஆனா இது வைஃப் அனுப்பல. வைஃப் அனுப்பினா அவ யோசிக்க போறா, நான் ஒரு கிஃப்ட் அனுப்பலையே, ஒண்ணும் தரலையே அப்படின்னு யோசிக்க போறா.
சரி, இல்லை இல்லை, அவ தான் அனுப்பியிருப்பா, அவ தான்.
ஆ, வைஃப் அனுப்பல, உங்களுக்கு வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க. அனுப்பினாக்களும் கோவிக்க போறாங்க, என்ன நாங்க கிஃப்ட் எவ்வளவு யோசிச்சு இப்படி எல்லாம் அனுப்பியிருக்கோம், நீங்க வைஃப சொல்லி கொண்டிருக்கீங்கன்னு யோசிக்க போறாங்க. சரி, உங்களுக்கு சந்தோஷமா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்னைக்கு வந்தது?
இல்லாட்டிக்கு இது லண்டன்ல இருக்கிற மாமி அப்படியே அனுப்பியிருப்பா.
சரி, ஏதோ டென்ஷன் ஆயிருக்கிற மாதிரியே இருக்கு. இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட கொண்டு வந்து டென்ஷன் ஆக்கிட்டோமோ? ஆ, அப்படியா?
டென்ஷனே இல்லை.
சர்ப்ரைஸ் கிஃப்டாதான் உங்களுக்கு டென்ஷனா இருக்குது. சரி, கேஷுவலா கதைப்போம் நம்ம என்ன?
ஓகே. ம்
சரி, சந்தோஷமா உங்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
இல்லை, இது வரைக்கும் வரையில, இப்போ ஃபஸ்ட் டைம்.
இது உங்களுக்கு முதல் தடவையா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குது. சரி, அத இப்போ பெஸ்டா இருக்கா, நல்லா இருக்கா, சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குது. சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம் என்ன? என்னவா இருக்கும்?
இது ரிங்கா இருக்கு, மோதிரம் மோதிரம்.
ஆ, மோதிரமா இருக்கு.
ஆ
நகைப்பட்டியை தந்துட்டு ஆஹ் என்னவா இருக்குமென்று கேட்டா ஏதோ ஒரு நகை இருக்க போகுது அதுக்குள்ள என்ன?
ஆ
சரி, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, மோதிரம் இருக்கு. பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த மோதிரம்?
பிடிச்சி
பிடிச்சிருக்கு. பாத்தீங்களா, இந்த பிறந்த நாளுக்கு தங்கம் எல்லாம் பெருசா வருது. அப்ப உங்க வாழ்நாள்ல இது ஒரு மறக்க முடியாத பிறந்த நாளா இருக்கும் என்ன?
இருக்கு.
சரி, தங்கம் அனுப்புற அளவுக்கு யார் இருக்காங்க? ஆ,
வைஃப் தான்.
வைஃப் தான். தங்கம் அனுப்பினபடியே வைஃப் தான் அனுப்பியிருப்பாங்களா?
ஆ ஆ இது அவ எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கா,
என்னண்டு
எப்படி இருந்து நான் செய்து போடுவேன் என்று சொல்லியிருக்கிறா. தன்னுடைய அதை இதால் கண்
உங்களோட வைஃப் கேஷுவலா உங்கள்ட்ட கதைக்கிறப்ப சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஒரு மோதிரம் போட்டு உங்களை அழகு பார்க்கணும்னு சொல்லி, அப்படியா?
ஆ சொல்லி அதை கிஃப்டா தருவான்னு நான் யோசிக்கல.
அவ பிறகு போடுவாவா இருக்கும், இது அவட்ட இருந்து வரல. சரியா?
ம்
இதை வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க. நீங்க நான் கடைசியா யாருன்னு சொல்ல கூட நீங்க மன வருத்தப்பட போறீங்க.
இல்லை இல்லை,
சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். சரி, இது என்னவா இருக்கும்?
இது நகையாக தான் இருக்கும், செயினா இருக்கும் நினைக்கிறேன்.
சரி, எப்படி நீங்களே செய்து வச்ச மாதிரி சொல்றீங்க?
இல்லை, அது இருக்கு பார்க்கவே தெரியுது.
சரி, ஓகே, அதை திறந்து பாருங்க. என்ன மறைச்சு மறைச்சு வைக்கிறீங்க? எங்களுக்கு தெரியுதே இல்லை என்ன கிஃப்ட் வந்திருக்குதுன்னு. எடுத்துட்டு போயிருவோம்னு யோசிக்கிறீங்களோ?
இல்லை இல்லை,
இல்ல தானே? சரி, ஓகே. ஆஹ் உங்களுக்காக கோல்ட் செயின் வந்து அனுப்பியிருக்காங்க. அப்ப இந்த பர்த்டே தங்க மலையா உங்களுக்கு தங்கத்திலேயே இவ்வளவு கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க என்ன? சரி, அப்ப பிடிச்சிருக்கா இல்ல கிஃப்ட்டும் உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. சந்தோஷமா உங்களுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் வந்தது?
ஆ, சந்தோஷம். இது வெளிநாட்டுல இருந்து அனுப்பியிருப்பாங்க.
ஏதோ நீங்களே எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்து இவங்க இவங்க இதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியே எனக்கு தோணுது.
இல்லை இல்லை இல்லை, இது
அப்படி இல்லை, நீங்க ஷுவரா தான் சொல்றீங்க அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு. ஆனா நீங்க சொன்ன நபர்கள்ட்ட இருந்து வரல, இது வெளிநாட்டுல இருந்து தான் ஒரு ஆக்கள் அனுப்பியிருக்காங்க.
அவங்க தான்,
ஆனா நீங்க சொன்ன நபர்கள் இந்த கிஃப்ட் அனுப்பல, அதை தாண்டி வேற ஒரு ஆக்கள் தான் அனுப்பியிருக்காங்க.
வேற யாருக்கும் சான்ஸ் இல்லை. ஒன்றும் இல்லை, என்னுடைய வைஃப் இல்லாட்டி எங்களோட மச்சாள் மச்சான் எங்களோட மாமி
சரி, அவங்க தான் செய்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுது. இப்ப எக்ஸ்ட்ராவா ஒரு பேர் சேர்ந்துடுது, மாமி.
அவங்கெல்லாம் லண்டன்.
அவங்க எங்க இருக்காங்க?
அவங்களும் லண்டன்
அவங்க லண்டன் தான் இருக்காங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு தோணுதா, இல்ல தனியா யாராவது
அனுப்பியிருப்பாங்கன்னு யோசி இல்லை, சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க.
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்கன்னு தோணுது? சரி, அப்ப நானே சொல்றேன் என்னன்னா யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுன்னு. சரி, சுரேஷ் அண்ணாண்ட இந்த பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், ஒரு அழகான நினைவை இந்த ஒரு பிறந்த நாள்ல ஏற்படுத்தி தரணும்னு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை லண்டன்ல இருந்து அண்ணா ரவி, மச்சாள் சுகந்தி, ஆஹ் மாமா செல்வராஜ், மாமி புஷ்பராணி, மச்சான் வசி, ஆஹ் அதோட சேர்த்து உங்களோட வைஃப் எல்லாரும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு இப்படி அனுப்புவாங்கன்னு?
இல்லை, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
இல்லை,
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
சந்தோஷம்.
என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
நன்றி. எவ்வளோ வர என்ன வார்த்தை இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, ஓகே. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. ஆனா நீங்க அழுறத ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பின எல்லாருமே எல்லாரும் உங்களோட சந்தோஷமான முகத்தையும் உங்களோட சிரிச்ச முகத்தையும் தான் விரும்புவாங்க. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் wish you many more happy returns of the day அண்ணா. இதே மாதிரி எப்பவும் நீங்க சந்தோஷமா இருக்கணும், எந்த வித நோய் நொடியின்றி ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நான் ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றேன். நன்றி எனக்காக டைம் தந்ததுக்கு. கேக் கட் பண்ணுவோம்.